பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசித்தர் Mooligai Mahendran. பசித்தர் Mooligai Mahendran சொல்லுவேன், பசி உணவு படைப்பு மகேந்திரன் சொல்லுவேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா இன்று ஒரு உணவை பற்றி பார்ப்போம். நான் புரியத்துக்காக உங்களுக்கு மூலிகைன்னு சொல்கிறேன். முதல்ல இது மூலிகையே கிடையாது, இது ஒரு உணவு கீரை. இது வந்து ஓரிதழ் தாமரைன்ற ஒரு கீரை. இது பாருங்க, விதை இப்படி தான் இருக்கும், பூவும் இருக்கும் பாருங்க. நேச்சல் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு வந்து புரியுதுங்களா? அப்படியே வந்து இது பாருங்க, இதில் வந்து பூவும் இருக்கும் விதையும் இருக்கும். இது வந்து இதை வந்து பதப்படுத்துகிறோம். இது பாருங்கள், விதையை நிறைய பார்க்கணுன்னா இந்த இடத்துல பார்க்கலாம். இது பாருங்கள், இப்படி இருக்குது. இதை இப்படி தள்ளணுன்னா விதைங்களாம் கீழே போயிடும். அப்படியே வந்து இது வந்து என்னென்ன பதப்படுத்தி விதை இருக்கும், பூ இருக்கும், அது அனைத்தும் நான் வந்து அது வந்து அரைச்சி நான் வந்து கொடுக்குறேன். இது வந்து இதை வந்து இப்படி பலாசனையாக இது வந்து இது நேற்று எடுத்தது, இன்றைக்கி அலசி உணர்த்தி வைக்கிறோம். 5 நாளில் கையில் கொடுத்துருவேன், அறுவடை பண்ணி 5 நாள். இது வந்து மூலிகை யார் ஆராய்ச்சி பண்ணுறாங்களோ அந்த காலத்தெல்லாம் இது மாதிரி தான் கொடுத்தாங்க. இப்போ வந்து அது 6 மாதத்துக்கு முன்னாடியே பேக்கிங் ஆகிடுது. அதில் வந்து என்னென்னா பவர் குறைஞ்சி போயிடுது. இப்போ க்ரீன் கலரில் இலை இருக்குன்னா பவுட்ரு வந்து க்ரீன் கலரில் தான் இருக்கணும், ப்ரௌன் கலரில் இருக்குது இப்போ ஒரு சில இடத்துல. அந்த ப்ரௌன் கலரில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு வந்து பவர் குறையும், புரியுதுங்களா? ஏன்னா ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, பழசாகிடுது. எல்லா மூலிகையும் ஒரே மாதிரி கிடையாதுங்க. நீங்கள் முதல்ல யார்கிட்ட படிக்கணும்னு தெரியுங்களா? ஒரு மூலிகை யார் அறுவடை பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பதப்படுத்தி மக்கள்கிட்ட கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் இதனுடைய முழுமை எல்லாமே தெரியும். எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிடாது, புரியுதுங்களா? நாங்கள் இதுக்குன்னே இருக்கிறோம். இதை வந்து எல்லாத்தையுமே பதப்படுத்தி உலக மக்களை கொடுக்குறோம். எங்கிட்ட நீங்கள் பவுட்ரு வாங்கி பாருங்கள், க்ரீன் கலர். இப்போ இது மாதிரி இது வந்து இப்போ வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே ஓப்பனில் போட்டுக்கிறோம். ஏன்? அதில் ஈரம் இருக்குது. அந்த ஈரம் காத்தாடணும். காத்தாடின பிறகு ஈரம் ட்ரை ஆன பிறகு ஒரு துணி இதே மாதிரி மேலே ஒரு துணியை போட்டணும். போட்டுட்டு 4 சைடில் அப்படியே மேலே போட்டு பறக்காமல் இருக்கிறதுக்காக கல்லுங்க வச்சிடணும். இங்கே ஒரு கல், அங்கே ஒரு கல், அங்கே ஒரு கல், அந்த பக்கம் கல் வச்சிட்டோம்னா டைட்டாகிடும் துணி. காற்று அடித்தா கூட துணி பறந்து வெளியே போகும். சூரிய ஒளி இப்போ துணி மேலே படும், சூடு ஏறி அதுக்கு மேலே வந்து அந்த அனலில் காயணும். ஆனால் ஒரு சிலர் அதே மாதிரி இன்னொன்று சொல்லிடுறேன், இதை வந்து பருவகாலம் அறிந்தால் தான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு மூலிகையை ஆராய்ச்சி பண்ணி விவசாயம் செய்து அதை ஆராய்ச்சி பண்ணவர்கிட்ட தான் நீங்கள் படிக்கணும். எந்த மாதத்தில் வெயில் எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியும்? இதை காய வைக்கிற ஆளுக்கு தான் தெரியும், புரியுதுங்களா? அங்கே தான் சரியான கல்வி கிடைக்கும். மீதி இடத்துல போனீங்கன்னா சரியான கல்வி கிடைக்கும். இங்கெல்லாம் நேச்சுரல் நாங்கள் வந்து அப்படியே இப்படி காட்டுவோம், புரியுதுங்களா? இன்னும் அறுவடை பண்ணுறதெல்லாம் கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். 2 சேனல் இருக்குது, Mooligai Mahendran சேனல் 1, அடுத்து வந்து மண் திருவிழா மண் குளியல்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, இது காய வைக்கிறது. இது பாருங்க, அலசி போட்டாச்சு. புரியுதுங்களா? பாத்திரத்தில் தண்ணி பாத்திரத்தில் இப்போ அந்த பாத்திரம்லாம் கிளியராகி போச்சு. இப்போ இங்கே எல்லாமே பாத்திரங்களை வச்சு அலசணும். இதில் வந்து பார்த்தோம்னா லாஸ்ட்டாக இந்த தண்ணி வந்து கலங்கள் இருக்கக்கூடாது. மீதி ஆளுங்களாம் இது பாருங்கள், பெரிய அணை கூட ஃபஸ்ட்டு அதில் தான் ஊற வைப்போம். புரியுதுங்களா? 1 2 3 4, இது அஞ்சாவது இது. புரியுதுங்களா? இது மாதிரி ஒரு 5 வச்சுக்கோ நான் பஞ்சபூதங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருக்கும். இது வந்து நான் நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் ஊறணும், அரை மணி நேரம் ஊறணும். ஊறின பிறகு அதில் இருக்கிற மண்ணுலாம் கீழே இறங்கும். இப்போ இதில் பார்த்தீங்களா உள்ள மண் இருக்குதுங்களா, தெரியுதுங்களா? பாருங்கள், கருப்பாக தெரியுதுங்களா? இப்போ தெரியும் பாருங்கள், கருப்பாக தெரியும். புரியுதுங்களா? இப்போ இதில் பாருங்கள், உள்ளே அப்படியே அழுக்கு தெரியும். கீழே அன்னக்கூட்டில் கீழே பாருங்கள் நிற்கும். இதை வந்து முதல்ல தெரிஞ்சுங்க. இது மாதிரி ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரே ஒரு முறையில் ஊற வச்சு அப்படியே அலசி வெயிலில் போட்டு காய வச்சு அரைச்சி ஊற்றுருவாங்க. அது மாதிரிலாம் செய்யக்கூடாது. அப்படி உங்களுக்கு தெரிலனாலும் அனுபவசாலிங்க, புரியுதுங்களா? எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட தெரிஞ்சு பவுட்ரு கொடுக்குறவங்களும் இந்த வீடியோ பார்க்கணும். ஏன்னா இதை பதப்படுத்தி கொடுக்குறோம். அப்போ தான் வந்து இது எப்படி பதப்படுத்துறதுன்னு தெரிஞ்சுங்க. இது பாருங்கள், இதில் பாருங்கள், இது ஃபுல்லாக விதைகள், விதை விதை அப்படியே நிறைய தெரியுது பார்த்தீங்களா? அலசி போடும்போது விதைகள் வரும். அடுத்ததில் எல்லாத்துலேயும் காட்டுறது பாருங்கள், எவ்வளோ பூக்குது பாருங்கள். இதில் கீழே அப்படியே கொட்டிங்குது பாருங்கள் பூ. இதுலேருந்து பூ விழுந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், விதையும் தெரியும் பூவும் தெரியும். உத்து பாருங்க. சரிங்களா? இதை பதப்படுத்தி கொடுக்குறோம். க்ரீன் கலரில் எங்கிட்ட பவுட்ரு வாங்கினா ஒரு மூலிகை உணவு ஒரு கீரை என்பது பச்சை கலரில் இருக்குன்னா பவுட்ரு கொடுக்கும்போதும் பச்சை கலரில் இருக்குதுன்னா 100% தரமானது. புரியுதுங்களா? அதே மாதிரி இது வந்து பயிர் வைக்கலை, இது வந்து பயிர் வைக்காது. பயிர் வச்சாவே மனிதன்கிட்ட போனாவே மனிதர்கள் ஒரு ஒரு மனிதர்கள் ஒரு ஒரு விதமாக யோசிப்பாங்க. இது எல்லாமே எங்கே எடுப்பேன்னா மலைப்பகுதிகள், புரியுதுங்களா? காடு பகுதிகள், ஏரி பகுதிகள், புரியுதுங்களா? ஹைவே பகுதிகளில் தான் எடுக்குது. இது வெறும் மழை நீர், பனி நீர், காற்று நீர் மட்டும்தான் குடிக்கும். இது வந்து இதுக்கு தண்ணியெலாம் கட்டுறது கிடையாது. எந்த மலை மேலே யார் போய் இது வந்து அறுவடை பண்ணி பதப்படுத்தி கொடுக்குறோம். இது வேணும் அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்க. 8939238922. Mooligai Mahendran. நன்றி, மகிழ்ச்சி.